ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாளை முதல் புது ரூல்ஸ். ஆதார் கார்டு முதல் எரிவாயு சிலிண்டர்கள் வரை முக்கிய மாற்றங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். செப்டம்பர் மாதம் இன்றுடன் முடிவடைய உள்ளதால் நாளை அக்டோபர் 1 முதல் பான் கார்டுக்கு விண்ணப்பிப்பதற்கும் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கும் ஆதார் பதிவு ஐடியை பயன்படுத்த அனுமதிக்கப்படாது. இந்த மாற்றம் பான் கார்டுகளின் தவறான பயன்பாடு மற்றும் நகல்களை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் அக்டோபர் 1 முதல் மகள்களுக்கான சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் விதிகளும் புதுப்பிக்கப்படும். புதிய விதிகளின்படி தாத்தா பாட்டிகளால் கணக்கு தொடங்கப்பட்டால் அது பாதுகாவலர் அல்லது உயிரியல் பெற்றோருக்கு மாற்றப்படும். கூடுதலாக 2 கணக்குகளுக்கு மேல் திறக்கப்பட்டால் கூடுதல் கணக்குகள் மூடப்படும். மேலும் HDFC வங்கி அதன் கிரெடிட் கார்டு லாயல்டி திட்டத்தை மாற்றுகிறது. அக்டோபர் 1 முதல் ஸ்மார்ட் பை பிளாட்ஃபார்மில் ஆப்பிள் தயாரிப்புகளுக்கான ரிவார்டு பாயிண்ட்களை மீட்டெடுப்பது ஒரு காலண்டர் காலாண்டில் ஒரு தயாரிப்பு மட்டுமே. மேலும் PPF கணக்குகளிலும் மாற்றங்கள் அமலுக்கு வரும். சிறார்களுக்கு வட்டி விகிதம் அவர்கள் 18 வயது வரை அஞ்சல் அலுவலக சேமிப்பு கணக்கு விகிதத்துடன் சீரமைக்கப்படும். அதன் பிறகு நிலையான PPF விகிதம் பொருந்தும். முதிர்வு கணக்கீடுகள் 18வது பிறந்த நாளில் இருந்து தொடங்கும். மேலும் ஒரு நபர் பல PPF கணக்குகளை வைத்திருந்தால் வட்டி விகிதம் முதன்மை கணக்கிற்கு மட்டுமே பொருந்தும். அதே நேரத்தில் இரண்டாம் நிலை கணக்குகள் அதனுடன் இணைக்கப்படும். அதிகப்படியான நிதி 0% வட்டியில் திருப்பி அளிக்கப்படும். 1968ஆம் ஆண்டுக்கு முன் தொடங்கப்பட்ட PPF கணக்குகளை கொண்ட NRIக்கள் செப்டம்பர் 30 வரை தபால் அலுவலக சேமிப்பு கணக்கு வட்டியை பெறுவார்கள். அதன் பிறகு வட்டி விகிதம் 0% குறையும். மேலும் எண்ணெய் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் LPG cylinder விலையை மாற்றி அமைக்கும். இதன் விளைவாக அக்டோபர் 1, 2024 அன்று காலையில் சிலிண்டர் விலையில் மாற்றத்தை நீங்கள் கவனிக்கலாம். திருத்தப்பட்ட விலைகள் வழக்கமாக காலை 6 மணிக்கு வெளியிடப்படும். 19 கிலோ வணிக எரிவாயு சிலிண்டர்களின் விலை சமீப காலமாக ஏற்ற இறக்கம் காணப்பட்ட நிலையில் 14 கிலோ வீட்டு சிலிண்டர்களுக்கான விலை சிறிது காலம் நிலையாக உள்ளது. ஏர் டர்பைன் ஃபியூல் அதாவது ATF மற்றும் CNG, PNG ஆகியவற்றின் விலைகளும் எண்ணெய் நிறுவனங்களால் மாதந்தோறும் புதுப்பிக்கப்படும். செவ்வாய்க்கிழமை காலை திருத்தப்பட்ட கட்டணங்கள் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் செப்டம்பர் மாதத்தில் ATF விலை குறைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நாளை முதல் புது ரூல்ஸ். ஆதார் கார்டு முதல் எரிவாயு சிலிண்டர்கள் வரை முக்கிய மாற்றங்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.